இந்த சடங்குகளும் வந்து தவறா சொல்லி கொடுத்து அதுலயும் நாசமா போய் கூட்டு போய் கூட்டு போய் என்ன சொல்றது 73 கேட் வழியா கூட்டு போயிட்டாங்க எங்கெங்கயோ. இன்னைக்கு அந்த அளவுக்கு நாசமா போயிட்டாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்த ஒரு இது. இன்னைக்கு பாருங்க, ரசூலா பயந்த மாதிரியே தொழுகை விட்டுட்டோம், ரசூலா பயந்த மாதிரியே உலகப்பற்று பிடிச்சிக்கிட்டோம், ரசூலா பயந்த மாதிரியே கபறுகளை பின்னாடி நம்ம ஓடிட்டோம். இது எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கு. அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து உபதேசம் பண்றாங்க. அபூதரே, உம்மை உமது ஊரை வெற்று வெளியேற்றும் போது எப்படி இருக்கும்? நான் என்னுடைய நபியின் மஸ்ஜிதில் இருந்து கொள்வேன் அப்படிங்க. அதாவது இந்த நடக்கிற சம்பவம் பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவிக்கு போகிறாங்க. நைட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு பள்ளிவாசலில் தூங்கிட்டு இருக்காங்க. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்தாங்கன்னா பள்ளிவாசலே தான் தூங்குவாங்க. அவங்க வெளியூர்காரர். அவர் வந்தாருன்னா ரசூல்லா பக்கத்துலேயே அந்த பள்ளிவாசலே மஸ்ஜித் நபவிலே தூங்கிட்டு இருப்பாங்க. அவர் பள்ளிவாசலையே கதின்னு அவர் அப்படி இருப்பார். அவர் ரொம்ப ரொம்ப ஒரு ரசூல்லாவோட செல்ல பிள்ளை மாதிரி வைங்களேன். அப்போது அந்த இடத்துல அவங்க வந்து இருப்பாங்க. அப்போது அந்த இடத்துல ரசூல்லா நைட்டு போகிறாங்க. போயிட்டு எழுப்புறாங்க, அபூதரே எந்திரி அப்படிங்கிறாங்க. எழுப்பி விட்டு, உம்மை உமது ஊரை விட்டு வெளியேற்றும் போது எப்படி இருக்கும், உன்னை ஊரை விட்டு துரத்தினா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது ரசூல்லா பார்த்து சொல்கிறாங்க, ALLAH்வுடைய தூதரே, நான் என்னுடைய நபியின் மஸ்ஜிதில் இருந்து கொள்வேன், நான் உங்கள் பள்ளிவாசலில் இருந்துக்குவேன், என்ன பண்ணுவாங்க, இங்கேருந்து யார் என்னை துரத்துவாங்க, அதுதான் என்னுடைய பாதுகாப்பான இடமாச்சே, என்னுடைய ரெகுலர் பிளேஸ் ஆச்சே அப்படிங்கிறாங்க. இதிலிருந்து வெளியேற்றினால் அப்படிங்கிறாங்க. ரசூல்லா கேட்குறாங்க, இங்கேருந்து வெளியேற்றினா நீங்கள் என்ன பண்ணுவீங்கிறாங்க. நான் ஷாமை நோக்கி சென்று விடுவேன், அது சிரியாவை நோக்கி நான் போயிடுவேன், அது நபிமார்களின் பூமி ஆயிற்று அப்படிங்கிறாங்க. ஏன்னா நிறைய நபிமார்கள் அனுப்பப்பட்ட ஒரு புனித பூமி அது ஷாமுங்கிறது. அப்போ ரசூல்லா சொல்றாங்க, ஷாமை விட்டும் நீ வந்து வெளியேற்றப்பட்டா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா பிரச்சனையே ஷாம்ல தான் இவருக்கு வரப்போகுது. முஆவியா ரலியல்லாஹு வந்து ஷாம்ல போயிருப்பாரு. ரசூலா வந்து பார்க்குறாங்க, இங்கே பிரச்சனைன்னா எங்கே போவீங்கன்னா அங்கே போகிறேன், அது அதோட பிரச்சனையாச்சா அப்படிங்கும்போது அங்கேயும் இன்னும் பிரச்சனை வருமே, அப்போ என்ன பண்ணுவீங்கிறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, மீண்டும் நான் மதீனாவில் தஞ்சம், அப்போ அங்கிருந்து ரிட்டன் இங்கே வந்துருவேன் அப்படிங்கிறாங்க. இதுதான் என் வீடு, எங்க விட்டு நான் எங்க போவேன், இதுதான் என் கடைசி இடங்கிறேன். அப்போ சொல்றாங்க, இரண்டாவது முறையும் இங்கிருந்து நீ விரட்டப்பட்டால், இங்கிருந்தும் மறுபடியும் திருப்பி துரத்தி விட்டா நீங்க என்ன பண்ணுவீங்கிறேன். அப்போ சொல்றாங்க, வாளை எடுத்துக்குவேன், அப்போ வாளை எடுத்துக்குவேன், எவன் என்ன விரட்டுறான்னு போட்டு தள்ளிடுவேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ஷஹீதாகும் வரை நான் சண்டை போடுவேங்கிறேன். ரசூலா சொல்றாங்க, இல்லை நீங்க ஷஹீதாகக்கூடாது. அதை சொல்றாங்க, நீங்க அப்படி சண்டை போடாதீங்க, அவர்கள் உன்னை எங்கே அனுப்பினாலும் போயிடுங்க, உங்களை அவர் உங்களை விரட்டுறவர் எங்கே துரத்தினாலும் நீங்க போயிருங்க, அவருக்கு எதிராக நீங்க சண்டை போடாதீங்க, அவர்கள் எங்கே ஓட்டி சென்றாலும் சரி அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றாங்க. யார் அப்படி விரட்டுறவங்கன்னு பார்த்தீங்கன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. அது விரட்டுறது இல்லை, அவங்க போயிருங்க, இந்த இடத்துல இருக்காதீங்க, உங்களால் ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ண முடியாதுன்னு ஒரு அக்கறையில் சொன்னது. ஏன்னா உஸ்மான் ரலியல்லாஹு எதிராக தான் இவர் சண்டை போடக்கூடாதுன்னு ரசூலா உபதேசம் பண்றாங்க. அது யாருன்னு ரசூலா மென்ஷன் பண்ணல, ஆனா ரசூலா தெரியும். ஆனா இவங்க கிட்ட சொல்லாம இருக்காங்க. நான் வாள் எடுத்து என்னை துரத்துற ஆளை நான் கொன்றுவேன் அப்படிங்கும்போது ரசூலா சொல்றாங்க, வாள் எடுக்காதீங்க, உங்களை துரத்துற ஆள்கிட்ட சண்டை போடாதீங்க, உங்க துரத்துற ஆள் சொல்ற பேச்சை கேளுங்க. அவர் எங்க உங்களை ஓட்டிட்டு போனாலும் அவர்கிட்ட நீங்க ஒரு ஆடு மாதிரி இருந்துங்க. ஒரு ஆட்டு மந்தை எப்படி யார் ஓட்டிட்டு போனா எங்க போனாலும் போகுமோ அது மாதிரி அவர் எங்க உங்களை ஓட்டி சென்றாலும் நீங்க ஓட்டி அவர் பின்னாடி அவர் அனுப்புற இடத்துக்கு போயிருங்க சொல்லிட்டு சொல்றாங்க. உமக்கு கருப்பு நிற அடிமை வழி நடத்தினாலும் சரி, ஒரு கருப்பு நிற அடிமை உங்களை வந்து லீட் பண்ணி உங்களை ஒரு தலைவராக உங்களுக்கு வந்தாலும் சரி, அந்த மாதிரி நீங்க போயிருங்கிறாங்க. அப்போ வந்து அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா பின்னாடி அந்த காலத்துல அப்படியே நடக்குது. நபி இவங்க அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் பின்னாடி அந்த சம்பவம் வரும்போது சொல்லுவாங்க இன்ஷா ALLAH. ரபதாவுக்கு என்னை ஓட்டி சென்ற போது தொழுகை நேரம் வந்தது. அதாவது ரபதாங்கிற ஒரு பகுதிக்கு வந்து இவரை வந்து கூட்டிட்டு போறாங்க. அந்த ஊர் வெளியேற்றம் பண்ணி அந்த பர்டிகுலர் இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. போன உடனே பாக்குறாங்க அங்க தொழுகை நேரம் வருது. தொழுகை நேரம் வரும்போது பாத்தீங்கன்னா கருப்பு நிறத்துல ஒருத்தர், அவர் வந்து அரசாங்கத்துடைய பதவி மூலமாக, அதாவது ஒரு அரசு அதிகாரி அந்த இடத்துல ஜக்காத் வசூல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு குரூப் அங்க சின்ன குழு வச்சிருக்காரு. அதுல வந்து தொழுகை நடத்துறதுக்காக அவர் ரெடியா நின்றுட்டு இருக்கிறார். நின்றுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஜக்காத் வசூலிக்க பண்றவர் கவர்மெண்ட் பதவியில் இருக்கிறார். அவர் அபூதர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்தோன்னே சொல்றாங்க, ஆஹா இவ்வளவு பெரிய சஹாபி இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, நீங்க முன்னாடி வந்து நீங்க தொழுகை நடத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நீங்க தொழுகை நடத்துங்க, நான் வந்து பின்னாடி நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கருப்பு நிற அந்த அரசு அதிகாரி வந்து சொல்றாரு. சொன்ன உடனே அவர் சொல்றாரு அபூதர் ரலியல்லாஹு, இல்ல நான் உனக்கு பின்னாடி நிக்கணும்னு தான் ரசூலா உத்தரவிட்டேன். ரசூலா ஒரு பேச்சுக்கெல்லாம் சொல்ல, உண்மையிலேயே அங்க ஒரு கருப்பு நிற அடிமை தனக்கு அமீராக அந்த இடத்துல, அதாவது தொழுகையில இமாமாக தனக்கு முன்னாடி அவங்க வந்து நிக்கிறாங்க. அதே மாதிரி மதீனாவிலிருந்து விரட்டி அடிக்கப்படுறாங்க. அந்த நேரத்துல தொழுகை நேரம் வருது, அது மாதிரி ஒரு செயல் நடக்குது. இது வந்து ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு கரெக்டான ஒரு, அதாவது ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு செய்தி. அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து அந்த இடத்துல விரட்டி அடிக்கப்படுறாங்க. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா முஸ்னத் அகமதுல 21,615வது ஹதீஸாகவும், முஸ்னத் அகமதுலேயே பார்த்தீங்கன்னா 28,140வது ஹதீஸாகவும் இருக்குது. ஸோ இந்த செய்திக்கு பின்னாடி என்ன இருந்தது, ஹிக்மத் என்ன, அது எல்லாமே இன்ஷால்லா அந்த சம்பந்தப்பட்ட அந்த இடம் வரும்போது நம்ம டீட்டெயிலாக விளக்குவோம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடுத்த நிகழ்வு, அந்த உபதேசங்கள் இது வரைக்கும் ஆனது ஒன்று இருக்குது. அடுத்த ஒரு உபதேசம், முக்கியமான ஒரு உபதேசம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பண்ணுறாங்க. இது இறுதி காலத்தில் பண்ண மாதிரி தெரியல, ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு முக்கியமான ஒரு உபதேசம். அந்த கட்டுப்படுதல் சம்பந்தமாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு உபதேசம் பண்ணுறாங்க. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா முஸ்னத் அஹமதுல 17,302வது செய்தி. அப்புறம் திர்மிதியில் பார்த்தீங்கன்னா 2863, 2864, இந்த ரெண்டு இடத்துல இந்த செய்தி வந்து வருது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா யஹ்யா நபியும் ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் 5 கட்டளைகளை ALLAH தந்தான், தானும் கடைபிடிக்குமாறும். யஹ்யா பின் ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, யஹ்யா நபி இருக்காங்க இல்லையா, ஜக்ரியா நபியுடைய மகன், அவங்களுக்கு வந்து ALLAH வந்து 5 கட்டளைகளை கொடுத்தான். தானும் கடைபிடிக்குமாறும் எடுத்து சொல்லுமாறும், நீங்களும் கடைபிடிங்க, அடுத்தவங்களுக்கு இதை எடுத்து உங்களுடைய உம்மத்துக்கும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் ALLAH வந்து கொடுக்குறான். ஆனால் அவர் என்ன பண்றாருன்னா மக்கள்கிட்ட அது சொல்ல மாட்டேங்கிறாங்க, லேட் பண்றாங்க, டிலே பண்றாங்க, இன்னைக்கு சொல்லலாம் நாளைக்கு சொல்லலாம்னு சொல்லிட்டு அந்த கட்டளைகள் வந்து சொல்லாமலே தாமதப்படுத்துறாங்க. அப்போ அந்த தாமதப்படுத்தும் போது ஈசா நபி வந்து என்ன சொல்றாங்க, நீர் சொல்ல போகிறீரா அல்லது நான் சொல்லவா அப்படின்னு சொல்லி ஈசா நபி வந்து கேட்குறாங்க. இவங்க ரெண்டு பேருமே சமகாலத்தில் நபியா இருந்தாங்க இல்லையா, ஈசா நபியும் ஜக்ரியா யஹ்யா நபியும். அப்போ வந்து கேட்குறாங்க, நீங்க சொல்றீங்களா இல்ல ALLAH என்னை சொல்ல சொல்லிட்டான் அப்படிங்கிறாங்க. யாரு? ஈசா நபி. நீங்க சொல்ல சொல்லி கொடுத்தான் ALLAH, நீங்க இன்னும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, நான் ரசூல். ஏன்னா ரசூல் கீழே தான் நபி வர்றாரு, ரசூல் தான் வந்து நபியை வந்து வேலை வாங்கணும். அப்போ அவர் சொல்றாரு, சொல்றீங்களா இல்ல நான் சொல்லிருட்டா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ அவர் சொல்றாரு, வேண்டாம் நான் சொல்றேன், இல்லைன்னா என் தலை வந்து துண்டிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா நான் தண்டிக்கப்பட்டுருவேன், நான் தண்டிக்கப்படுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதுக்கப்புறம் வந்து அவர் சொல்றாரு, பைத்துல் முகத்தஸ்ல எல்லாரையும் அழைக்கிறாங்க. பைத்துல் முகத்தஸுடைய இன்சார்ஜ் பார்த்தீங்கன்னா யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட தான் இருந்தார். ஈசா நபி வந்து அந்த மக்கள் வந்து நபியாவே ஏத்துக்கல. ஆனா யஹ்யா நபி ரசூலா வந்து இவங்களை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா யஹ்யா நபியோட இந்த பேச்சை வந்து அந்த மக்கள் கேட்கல. ஆனா மற்ற உபதேசங்களை அவங்க சொன்னாங்கன்னா கேட்பாங்க. அப்ப அந்த உபதேசத்தை நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஈசா நபி வந்து சொல்ல சொல்றாங்க. சொல்லும் போதுதான் அவர் சொல்றாரு, அல்லாஹ்வை கட்டுப்படுங்கள், அவனை இணையாக்காதீர்கள். உங்களில் ஒருவர் தங்கம் கொடுத்து ஒரு அடிமையை வாங்கி வந்து அவர் உங்களை விட்டு வேலை செய்யாமல் வேறொருக்கு வேலை செய்தால் எப்படி இருக்கும்? அல்லாஹ் உங்களை படைத்தான், உணவளித்தான், எனவே அவனுக்கே அடிபணியுங்கள், வேறொருவருக்கு அடிபணிந்து விடாதீர்கள். அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி யஹ்யா நபி சொல்லிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களில் ஒருத்தர் காசு தங்க காசு போட்டு ஒரு அடிமை வாங்கிட்டு வந்து அவருக்கு சாப்பாடும் போட்டு அவருக்கு எல்லாமே போட்டு செஞ்சு, ஆனால் உங்களுக்கு வேலை செய்யாமல் அடுத்தவனுக்கு வேலை செஞ்சால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் நீங்கள் அல்லாஹ்வை விட்டுட்டு அடுத்தவனுக்கு அடிபணிகிறது, அல்லாஹ்வை விட்டுட்டு ஷிர்கு வைக்கிறது அப்படிப்பட்ட ஒரு மோசமான செயல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டாவது ஒரு கட்டளை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழுகையை குறித்து கட்டளையிடுகின்றேன், தொழுகை குறித்து கட்டளையிடுறேன் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் தொழுகையாளியை பார்த்து கொண்டிருக்கிறான், எப்போது அவன் அங்கே இங்கே பார்க்காத வரை, எனவே தொழுகையில் அங்கே இங்கே திரும்ப வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. தொழுகையை ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணுங்க. எப்படின்னா அங்கே இங்கே பார்க்காம ரொம்ப சின்சியராக ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தொழுவுங்க. தொழுகையை கவனத்தை ஒரே பக்கம் வச்சிருங்க. இந்த கவனத்தை செதற விட்டுட்டீங்கன்னா அல்லாஹ்வுடைய அருள் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதனால தொழுகையை ஃபாலோ பண்ணுங்க, ப்ளஸ் கவனமாக தொழுவுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உபதேசம் வந்து பண்றாங்க. அடுத்ததாக மூணாவது உபதேசம் என்ன பண்றாங்கன்னா, நோன்பையும் நான் உங்களுக்கு ஏவுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி பையை முகர்ந்து பார்ப்பவர் போன்றவர் ஆவார். அவர் அல்லாவிடம் நோன்பு மிகவும் விருப்பமானது. வாடை கஸ்தூரி, அந்த வாடை என்பது கஸ்தூரியை விட மேலானது. அதாவது நோன்பாளியுடைய வாடை வந்து வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடை வந்து கஸ்தூரியை விட அல்லாவுக்கு மேலானது. அதாவது இந்த ஹதீஸ்ல வரக்கூடிய அதே விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன இருந்ததோ அதே தான் வந்து பாருங்க பனி இஸ்ராயல்களுடைய அந்த ஷரியத்திலையும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நாலாவது ஜக்காத்து அல்லது சதகா. ஒருவர் கைதியாக்கப்பட்டு மரண தண்டனையும் விதிக்கப்பட்டு வெட்டுப்படும் போது நான் உனக்கு பிணை தொகை கொடுத்தால் விடுவீர்களா அப்படின்னு சொல்லி மன்னர்கிட்ட அந்த தண்டனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கா அப்படி ஒரு ஆப்ஷன் கொடுத்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உங்களை வந்து இது காப்பாற்றும் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு மரண தண்டனை உங்களுக்கு விதிக்கப்பட்டு அதற்கு பதிலாக உங்ககிட்ட பணம் கேட்குறாங்க, ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்துட்டு இந்த தண்டனையிலேருந்து உன்னை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு. அந்த நேரத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆஹா, அந்த 1 லட்சம் கொடுத்துட்டு நம்ம ரிலீஸ் ஆகிக்கலாம்னு நினைப்பீங்களா? அந்த மாதிரி ஒரு வேலையை வந்து ஜக்காத்து செய்யும், சதகா செய்யும். ஸோ அதனால நீங்க தர்மம் தான தர்மங்களை செஞ்சு நரகத்திலிருந்து நீங்க தப்பிச்சுக்கிங்க அப்படிங்கிறாங்க. ஆறாவது அஞ்சாவது பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹ்வை ஜிக்ரு செய்வது, அதாவது புகழ்வது, தாவா செய்வது அப்படிங்கிறாங்க. ஒருவன் ஓடி போய் ஒரு கோட்டையில் பதுங்கிக் கொள்கிறான். எதிரி கிளம்பி போய்விட்டால் ஷைத்தானிடமிருந்து இந்த சமயம்தான் பாதுகாப்பாக இருப்பான். ஒருத்தன் உங்களை துரத்திட்டு வர்றான், எதிரிகள் வந்து உங்களை துரத்திட்டு வராங்க, நீங்க ஓடி போய் ஒரு கோட்டைக்குள்ள போய் புகுந்துக்கிறீங்க. அந்த இடத்துல நீங்க எவ்வளவு பாதுகாப்பா இருப்பீங்க? அப்போ அந்த கோட்டைக்குள்ள இருக்கிற வரைக்கும் அந்த எதிரி உங்களை அட்டாக் பண்ணுவானா? அவன் சுத்தி சுத்தி வெளியே நின்றுப்பான், நீங்க உள்ள பாதுகாப்பா கோட்டையில உட்காந்துட்டு இருப்பீங்க, உங்களை அந்த எதிரி வீழ்த்தவே மாட்டான். அந்த மாதிரி ஒரு கோட்டை உங்களுக்கு வேணும்னா அல்லாஹ்வை புகழுங்க, அல்லாஹ்வை பற்றி தாவா செய்யுங்க, அல்லாஹ்வை பற்றி நினைவு கூறுங்க, அவனை பற்றி திக்ரு செய்யுங்க. திக்ருன்னா ஒண்ணு நினைச்சுக்கிறாங்க, வெறும் தஸ்பீ மட்டும் ஜிக்ரு கிடையாது, சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் மட்டும் ஜிக்ரு கிடையாது. அல்லாஹ்வை பற்றி புகழ்வது, உச்சரிப்பது, அவனை பற்றி ஞாபகப்படுத்துறது. ஒருத்தன் அல்லாஹ்வை பத்தி தொழுவாம இருக்கான், அவங்ககிட்ட போய் நீங்க அல்லாஹ்வை பத்தி நீங்க நினைவூட்டுறீங்க, அப்ப இது என்னது ஜிக்ரு? இப்ப இந்த பயான்கள் எல்லாமே என்னது? அல்லாஹ்வை பத்தி ஜிக்ரு.
இது எல்லாமே ஜிக்ரு. இப்படி நீங்க ALLAHவை பற்றி நீங்க இந்த வேலையில ஈடுபட்டு இருக்கும் போது, நீங்க ஒரு பாதுகாப்பான, நீங்களே ALLAHவை பத்தி ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு இருக்கும் போது ஷைத்தான் உங்களை அட்டாக் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி ஜிக்ருக்குன்னு நம்ம கொஞ்சம் டைம் ஒதுக்கணும். அந்த ஜிக்ரு ஓதும் போது அது உட்காந்து ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், அந்த அரை மணி நேரம் 10 நிமிஷம் அப்படி உட்காரணும். உட்காந்து இந்த ரசூலா கற்றுக் கொடுத்த அந்த ஜிக்ருகள்லாம் அப்படி மன அமைதியோட ஒரு ஒற்றுமை, அதை ஒரு ஈடுபாடோட நம்ம ஓதணும் அப்படின்னா நம்ம உள்ளம் வந்து பியூரிட்டி ஆகிட்டே வரும். ஏன்னா நம்ம இந்த போர் அடிக்கிற மாதிரி சில விஷயங்கள் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம் பாருங்க. தொழுகை நமக்கு போர் அடிக்கும், ஜிக்ரு போர் அடிக்கும், துவா கேட்கறது போர் அடிக்கும். இந்த போரிங்கான விஷயம் நம்ம செஞ்சு பழகிட்டோண்டே இருக்கோம்னா ஷைத்தான் நம்மளை விட்டு விலகி ஓடிடுவோம். இதுதான் பாதுகாப்பான கோட்டை. நல்லது எப்பவுமே கசக்கும். ஆனா இது ஒரு கட்டம் வரைக்கும் தான் அது போரா இருக்கும். அது தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு அது ஒரு போராட்டம். அது அந்த போராட்டத்துல ஒரு லிமிட் நீங்க கடந்து உள்ள போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த போர்னஸ் போயிடும். அதுக்கப்புறம் ALLAH புகழ்றது இன்பமா இருக்கும், தொழுகிறது இன்பமா இருக்கும், quran ஓதுறது, பயான் கேட்கறது எல்லாமே நமக்கு இன்பமா ஆயிரும். இது ஒரு ப்ராசஸ். அப்போ இந்த உபதேசம் வந்து சொல்ல சொல்லி ஜக்கரியா நபி கிட்ட வந்து சொல்ல சொல்றாங்க. அப்போ ஜக்கரியா நபி இதை சொல்லிட்டாரு. இதுக்கு அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நான் உங்களுக்கு 5 உபதேசம் பண்றேன். 5 உபதேசம் ஜக்கரியா நபியும் ஈசா நபியும் யஹ்யா நபியும் ஈசா நபியும் பண்ணாங்க. நான் உங்களுக்கு இந்த உம்மத்துக்கு ஒரு 5 உபதேசம் பண்றேங்க. இதுதான் முக்கியமான மேட்டர். ஏன்னா இங்க தான் நம்ம வந்து நிறைய கோட்டை விட்டுருக்கோம். இது ஒரு முக்கியமான, ஏன்னா கட்டுப்படுதல் சம்பந்தமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு சொன்னாங்க, இதுவும் கட்டுப்படுதல் சம்பந்தமா சொல்றாங்க. ஒண்ணு, முதல் விஷயம் ஜமாத். அது என்ன ஜமாத்து? அடுத்தது அமீருக்கு கட்டுப்படுவது, செவி சாய்ப்பது. அடுத்தது அமீருக்கு செவி சாய்ப்பது, அதாவது அமீர் சொல்றது முதல்ல காது கொடுத்து கேட்கறது ரெண்டாவது. மூணாவது அமீருக்கு கட்டுப்படுவது. நாலாவது ஹிஜ்ரத் செய்வது. ALLAH ஐந்தாவது ALLAHவுடைய பாதையில் ஜிஹாத் செய்வது. அந்த 5 விஷயம் நான் உங்களுக்கு உபதேசம் செய்கிறேன், வசியத் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. யார் ஒரு ஜான் ஜமாத்தை விட்டு விலகினாலும் திரும்பும் வரை islam எனும் ஒப்பந்தத்தை தூக்கி எறிந்து விட்டார். ஜமாத்தை விட்டுட்டு நீங்க வெளியே போயிட்டீங்கன்னா நீங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டீங்கன்னு அர்த்தம். இது எல்லா ஜமாத்தும் பேசும். தௌஹீத் ஜமாத் பேசும், தப்லீக் ஜமாத் பேசும், அவங்கவுங்க உறுப்பினர்கள் வெளியே போயிடக்கூடாதுன்னு பேசும். ஆனா இது அவங்கள குறிக்காத, இது விளக்கம் வேறன்னு வச்சுங்க. யார் அறியாமை கால அழைப்பு விடுக்கிறாரோ அவர் நரகத்தின் ஜமாத்தில் இருப்பார். அவர் தொழுதாலும் சரி, நோன்பு வைத்தாலும் சரி என் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏன்னா மக்கள் கேட்க, அவர் தொழுதாலும் சரி, நோன்பு வச்சாலும் சரி, அவர் muslim னு சொல்லிக்கிட்டாலும் சரி, ALLAH வைத்த muslim மூமின் ALLAHவின் அடிமை என்றே அலையுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது அந்த ஜமாத்துடைய டெஃபினேஷன் முதல்ல பார்த்துக்கோங்க. ஜமாத்துடைய டெஃபினேஷன் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன்றுபட்ட இஸ்லாமிய ஆட்சி இருக்கும் போது அதற்கு எதிராக ஒருத்தன் கிளர்ச்சி செய்து அவன் ஒரு குரூப் சேர்த்துனா அந்த குரூப்ல யாரெல்லாம் போறீங்களோ அவங்க எல்லாமே இந்த ஹதீஸுக்குள்ள குற்றவாளியா வருவோம். இதுல யாரு பண்ணா அவங்கெல்லாம் குற்றவாளி அதெல்லாம் தெரியாது. இது உசூல், அவ்வளவுதான். இதுல செஞ்சவங்க எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அவங்க ALLAH இடத்துல நாளைக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவங்க. அப்போ ஒன்றுபட்ட ஒரு ஜமாத் இருந்தது, அந்த ஜமாத்து முஸ்லீம்கள் உடைச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அந்த ஜமாத்தை உடைச்சாங்க. அதுக்கு ரீசன் சொல்லப்பட்டது எல்லாமே என்ன, அதுல உண்மைத்தன்மை இருக்கா என்னங்கிறதுன்னு சொல்ல பார்ப்போம். அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது தவறுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவர் அப்படி அழைப்பு, அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஜமாத் விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அறியாமை கால அழைப்பு விடுக்கக்கூடாது. அது என்ன அறியாமை கால அழைப்பு?
குரூப் குரூப்பாக பேசுறேன். நான் இந்தியன், நான் பாகிஸ்தானி, நான் சைனீஸு, நான் தமிழன், நான் வந்து ஏசியன், நான் அரபியன், நான் கருப்பன், நான் வெள்ளையன். இதுதான் அறியாமை காலத்து அழைப்பு. அதுக்கு பதிலாக எப்படி கூப்பிடணும்? முஸ்லீமு, மூமீனு, இப்படிதான் கூப்பிடணும். அல்லாஹ்வுடைய அடிமைகளே, மூமின்களே, முஸ்லீம்களே, இப்படிதான் கூப்பிடணும். மனிதர்களே, இப்படிதான். இவங்க என்ன கூப்பிடுறாங்க? இன்னைக்கு பிரிச்சோம்ல அறியாமை கால அழைப்பு. அரபுகள் எல்லாமே அரபு உலகத்தில் இருங்க, இந்தியர்கள் எல்லாமே இந்தியாவில் இருப்போம், பாகிஸ்தான்காரங்கெல்லாம் பாகிஸ்தான்ல இருப்போம், சைனாக்காரங்கெல்லாம் நம்மளாம் ஒண்ணு, இது நம்மளாம் ஒண்ணுன்னு எவன்லாம் கூப்பிட்டாலும் இது எல்லாமே ஜாஹிலியத்தான அழைப்பு. நான் வந்து அல்லாஹ்வுடைய அடிமை, நான் ஒரு மனிதன், அவ்வளவுதான். இதை தாண்டி வேற எந்த லேபிளும் எனக்கு கிடையாது. அதை தாண்டி ஒரு லேபிள் இருக்குதுன்னா முஸ்லீம்னு சொல்லிக்கலாம். மூமினா அது கூட எனக்கு தெரியாது, நான் மூமினான்னு எனக்கு தெரியாது, நான் muslim. ஆனா அல்லாஹ்வை இறைவனாக ஏற்றுக்கொண்ட ஒரு muslim. நான் வந்து தொழுகை நிலைநாட்டுறேன், அவ்வளவுதான், நான் muslim. இதுக்கு மேல எந்த சிறப்பும் எனக்கு கிடையாது. என் மொழியினால் எனக்கு சிறப்பு கிடையாது. இன்னைக்கு வந்து நிறைய அந்த மொழிக்கு பின்னாடி நிறைய வந்து ஒரு சர்ச்சை கிளம்பிட்டு இருக்கு. நாம மொழியால் தமிழர்கள், நாம நம்முடைய அசல் அடையாளம் தமிழ்ங்கிறாங்க. அசல் அடையாளம் தமிழ் கிடையாது. அசல் அடையாளம் நாமல் மனிதர்கள், அவ்வளவுதான். இதுதான், மனிதர்கள் அனைவரும் சமம். அவன் தமிழ் பேசினாலும் சரி, மலையாளம் பேசினாலும் சரி, சமஸ்கிருதம் பேசினாலும் சரி, அவன் பூணூல் போட்டாலும் சரி, தொப்பி போட்டாலும் சரி, அவன் எல்லாருமே சமம். எல்லாரிடத்திலும் அல்லாஹ்வுடைய அந்த ரூஹு ஊதப்பட்டிருக்கு. இப்ப இந்த அழைப்பு தான் நம்ம வந்து கொடுக்கணும். அறியாமை காலப்பு அழைப்பாக வந்து மற்ற விஷயம்லாம் ஆயிரும். அப்ப இறுதியா வந்து இதுதான் வந்து இது வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப வலியுறுத்தி சொன்ன உபதேசங்கள் வந்து இது எல்லாமே ஒரு பட்டியல் பார்த்தோம். அப்ப கடைசியா ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இதோட இந்த கிளாஸ் வந்து முடிச்சுக்கலாம். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு படை வந்து அனுப்புறாங்க. அது இறுதி டைம்ல தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வஃபாத்துக்கு சில நாட்கள் முன்னாடி நடக்கிற சம்பவம் இது. அப்போ என்ன பண்றாங்கன்னா, உசாமா ரலியல்லாஹு அவங்க இருக்காங்க இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வளர்ப்பு மகன் ஸைத் ரலியல்லாஹு அவங்களுடைய மகன் உசாமா ரலியல்லாஹு, வளர்ப்பு பேரன்னு வச்சுக்கலாம். இவங்க ரொம்ப செல்ல பிள்ளை. ஹசன் ஹுசைன் எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருப்பமானவங்களோ அந்த அளவுக்கு உசாமா ரலியல்லாஹு அவர்கள் விருப்பமானவர்கள். அந்த குறைஷி பெண்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி இந்த கையை வெட்டாதீங்க, அந்த உயர்ந்த குலத்தை சேர்ந்த பெண் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வரும்ல, அதுல கூட வந்து பாத்தீங்கன்னா ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து இந்த விஷயத்தை பேசுறதுக்கு யாராவது செல்லமான ஆள் தான் போகணுங்கும் போது உசாமா ரலியல்லாஹு அவங்கள தான் அனுப்புவாங்க. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு நெருக்கமான ஒரு ஆள். அப்போ அவரை வந்து ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னா அந்த போருக்கு வந்து அனுப்புறாங்க. ரோமர்களுடன் வந்து தாக்குதலுக்கு வந்து அனுப்புறாங்க. இது வந்து மூணாவது தாக்குதல். முதல் தாக்குதல் வந்து தபுக் போர்ல நடந்தது. அது காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்பதான் கிரவுண்ட்ல வர்றாங்க, சீனுக்கு அப்பதான் வர்றாங்க. அதாவது இந்த இவங்க இருந்தாங்க இல்லையா, மோத்தா யுத்தம், மோத்தா ஃபர்ஸ்ட் போர் வந்து மோத்தா யுத்தம் நடந்தது. அந்த போர் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹுடைய அண்ணன் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஷஹீதாக்கப்படுற அந்த ஹதீஸ் இருக்கு இல்லையா, அந்த போர்ல தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரோமர்களுடன் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு மோதல் வந்து நடக்குது. ரெண்டாவது வந்து பதிலுக்கு வந்து அவங்க படை எடுத்துட்டு வரும்போது என்ன பண்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தபுக்கு போறாங்க. அப்ப அதுல தான் 30,000 பேர் கொண்ட மிகப்பெரிய ஒரு படையை கொண்டு போறாங்க. ஆப்போசிட்ல வர அந்த ஹெர்குலிஸ் மன்னர் என்ன பண்ணிடுறான், பயந்து அவன் வந்து போருக்கே வராம அவன் ஓடிடுறான், கிரவுண்டுக்கே வரலாம் ஓடிட்டான். அதுக்கப்புறம் மூணாவது ரசூலா என்ன பண்றாங்க, அவன் ஓடினான்ல, அதுக்கப்புறம் ரசூலா இல்ல, இவங்க வாலண்டியரா அனுப்புறாங்க. ரசூலா ஒரு படை அனுப்புறாங்க. அந்த படை வந்து பாத்தீங்க அப்படின்னா உசாமா ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த தலைமையில இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அவங்களுடைய அந்த நிர்வாகத்தின் கீழே அந்த படை வந்து அடைக்கப்படுது, அனுப்பப்படுது. இது ஒரு சாம்ராஜ்யம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கைப்பற்றணும்னா பல போர்கள் நடக்கும். ஏன்னா ஒரு போர்லலாம் வந்து ஜெயிச்ச முடியாது. மக்காவாசிகளோடய பாருங்க எத்தனை போர் நடந்துச்சு, பத்ரு, உஹது, கந்தக எல்லாம் தொடர்ச்சியாக நடந்து, அப்புறம் ஹுதைபியா, மக்கா வெற்றின்னு சொல்லிட்டு அவங்கள கைப்பற்றுறதுக்கே 10 வருஷம் ஆகிப்போச்சு. அதே மாதிரி இதுவும் ஒரு செயின். அது போய் வந்து உமர்லியானுடைய அந்த காலகட்டத்தில் தான் அந்த போர்களுடைய சங்கிலிகள் முடிந்து ரோமாபுரி வந்து உமர்லியானுடைய கண்ட்ரோலில் வந்து வருது. இப்போ இந்த போரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்காங்கிற அந்த ஒரு பகுதிக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படையை வந்து அனுப்புறாங்க. அதுல வந்து 3000 பேர் கொண்ட ஒரு படையாக அது போறாங்க. அதாவது மொத்தாக்கு எப்படி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போனாங்களோ அதே மாதிரி ஒரு சின்ன படையை அனுப்புறாங்க. இதுதான் ரசூல்லா அனுப்புன கடைசி படை. இதுக்கப்புறம் ரசூல்லா ஒரு படையை வந்து அனுப்பல. இந்த படையை நியமிக்கும் போதும் வந்து ஒரு சலசலப்பு வந்து ஏற்படுது. அது ரசூல்லா வந்து பல உபதேசம் பண்றாங்கல்ல, யார் அமீரா போட்டாலும் நீங்க கட்டுப்பட்டு நடக்கணும், கருப்பு நிற அடிமையா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி ரசூல்லா அவ்வளவு ட்ரைனிங் அது கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் முஸ்லிம்கள் மத்தியில ஒரு சலசலப்பு ஏற்படுது. என்ன அப்படின்னா, உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அமீராக்குறாங்க இல்லையா, சின்ன வயசு அவருக்கு, அவருக்கு கீழே பெரிய பெரிய சஹாபாக்கள் எல்லாமே போறாங்க. அப்போ இருக்கும்போது நீங்கள் உசாமாவை அமீராக்கியது குறித்து அதிருப்தி அடைகிறீர்களா அப்படின்னு சொல்லி ரசூலா வந்து கோவப்படுறாங்க. உசாமாவை நான் நியமிச்சிருக்கேன், நீங்க வந்து அதிருப்தி ஆகுறீங்க, வயசு காரணம் காட்டுறீங்க, இதற்கு முன் ஜைத் விஷயத்திலும் இப்படித்தானே சொன்னீர்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ வயசு காரணம் காட்டி உசாமா ரலியல்லாஹு அவர்களை நீங்க ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க. ஆனா ஜைத் ரலியல்லாஹு இவரை விட பெரியவர், வயசுல மூத்தவர், அவரை நியமிக்கும் போது நீங்க குறை சொன்னீங்களா இல்லையாங்கிறாங்க. ஏன்னா ஜைத் ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடிமையாக இருந்து பிறகு மகனாக, வளர்ப்பு மகனாக ஏற்கப்பட்டு பிறகு என்ன பண்ணாங்க, அந்த இதுல இருந்து வளர்ப்பு மகன் கிடையாது அப்படின்னு சொல்லி அவரை சுதந்திரமாக விட்டாங்க. ஆனா குறைஷிகள் இடத்துல ஒரு முக்கியமான ஒரு இது இருக்கு, பழக்கம் இருக்கு. என்ன பிரச்சனைனா, அடிமைகளை அவங்க மதிக்கவே மாட்டாங்க. அடிமைகளை அவங்க மதிக்கவே மாட்டாங்க. அடிமையாகி அவங்க ரிலீஸ் ஆயிட்டா கூட அந்த கரை அப்படியே தான் இருக்கும், அதை வந்து போக மாட்டாங்க, அவ்வளவு சீக்கிரம் அவங்க வந்து போக மாட்டாங்க. ஆனா islam வந்தா என்ன பண்ணுச்சு, அந்த அடிமைகள் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு கண்ணியம் கிடைச்சது. அதே பிலால் ரலியல்லாஹு எடுத்துங்க, அடிமையா இருந்து ரிலீஸ் ஆனவர், அவரை உமர் ரலியல்லாஹு எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா, என்னுடைய தலைவரே அப்படிம்பாங்க, தலைவரே அப்படிம்பாங்க. இது வந்து வரலாறு பார்க்காத ஒரு சாதனை. அப்போ முஹாஜிர்கள் அன்சாரிகள் பொறுத்த வரைக்கும் அடிமைகளாக இஸ்லாத்துக்கு அடிமைகளாக இருந்து இஸ்லாத்துக்கு வந்தவங்கள நல்ல விதமா எடுத்துக்குவாங்க. ஆனா இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த மக்காவிலிருந்து புதுசா இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட அந்த மக்கள் இருக்காங்க, அதாவது துலக்கான்னு சொன்னோம்ல, அதாவது இந்த மக்கா வெற்றியின் போது இந்த பொது மன்னிப்பு வழங்கப்பட்டவங்க, அதுக்கப்புறம் வந்து அந்த நாட்டுப்புற அரபிகள், இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் சொன்னல குறைசிகள் மட்டும்தான் கட்டுப்படுவாங்கன்ட்டு. அப்ப குறைசியிலும் யாருக்கு இவங்க கட்டுப்படுவாங்கன்னா, அடிமையா இல்லாம சுதந்திரமா இருக்கக்கூடிய மேல் ஜாதியில இருக்கக்கூடிய, அதாவது பனு ஹாஷிம், பனு உமையா, இந்த மாதிரியான மேல் மக்களுக்கு மட்டும்தான் இவங்க கட்டுப்படுவாங்க. ஆனா இவர் யாரு அப்படின்னா, இவர் வந்து உள்ளூர்வாசியே கிடையாது. ஏன்னா ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து மக்காவாசியே கிடையாது, வெளியிலிருந்து தான் அவங்க வந்து அடிமையா பிடிச்சு இங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கொண்டு வந்து விடப்படுறாங்க. அதற்கு அவருக்கு பிறந்தவர் தான் யாரு, உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்போ இவங்க வந்து அடிமையா இருந்து ஒரு அடிமையுடைய மகனாச்சே, இவருக்கு கீழே நாம எப்படி இருக்கணும் அப்படிங்கும் போது ரசூலுல்லாஹ் கோவம் வருது. உங்க வயசு காரணம் சும்மா சொல்றீங்க, ஆனா உங்க மனசுல வயசு பிரச்சனை கிடையாது. ஏன்னா வயசு தான் பிரச்சனையா இருந்தா ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமிக்கும் போது நீங்க அப்ஜெக்ஷன் பண்ணாம இருந்திருப்பீங்க. ஏன்னா அவரே நீங்க அப்ஜெக்ஷன் பண்ணது எதுக்குன்னு எனக்கு தெரியும், உங்க வியாதி என்னன்னு எனக்கு தெரியுங்கிறாங்க. என்ன பிரச்சனைனா இதுதான் பிரச்சனை, அடிமையா இருந்தவர் எப்படி நாம இது பண்ண முடியும்? இந்த மோதல் தான் வந்து பாத்தீங்கன்னா ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட கூட நடக்குது. ஏன்னா அடிமையா இருந்து ரிலீஸ் ஆகி ரசூல்லா சொன்னதன் அடிப்படையில் அவங்க கல்யாணம் பண்றாங்க. கல்யாணம் பண்ணாலும் சந்தோஷமா அவங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து நடக்கல, அது வந்து ஒரு புகச்சிலே தான் நடக்குது. அதுக்கப்புறம் தான் ரசூல்லா வந்து என்ன பண்றாங்க, தலாக் விடப்பட்டு அது ALLAH வே வந்து நடுவில் உள்ள வந்து அது வந்து தலையிட்டு ALLAH என்ன பண்றான், ரசூல்லாவே வந்து ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து கல்யாணம் பண்ண வைக்கிறான். அது தனி ஸ்டோரின்னு வச்சுங்க. இங்க விஷயம் என்னன்னா, ரசூல்லா டெஸ்ட் பண்றாங்க, நம்ம இவ்வளவு உபதேசம் பண்ணியிருக்கோம், யாரை அமீரா போட்டாலும் கட்டுப்பட சொல்லியிருக்கோம், ட்ரையல் பார்க்கலாம், இவரை வந்து நியமிச்சா மாட்டிக்குவாங்க அப்படின்னு பார்த்தா இந்த நோய் இன்னும் போல. அதுதான் சொல்றேன், பெரிய சஹாபாக்கள் இந்த நோயெல்லாம் கிடையாது. அபூபக்கர் மன விருப்பத்தோட இவங்க பின்னாடி போவாங்க, அன்சாரிகள் மன விருப்பத்தோட போறாங்க. ஆனா புதுசா இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட மக்கள் ரசூல்லா என்னதான் பல உபதேசம் பண்ணாலும் பழைய விஷயங்கள் இன்னும் அப்படியே உள்ளத்துல இருக்கு. அப்போ அதை ரசூல்லாவே இருந்து காட்டுறாங்க, பாருங்க நான் இவ்வளவு உபதேசம் பண்ணதுக்கு அப்புறமும் உங்களுடைய கெப்பாசிட்டி இவ்வளவுதான் இருக்கு, இந்த பிரச்சனையில தான் நீங்க ஃபித்னா ஆக போறீங்க, பின்னாடி இதில் தான் மாட்ட போறீங்க அப்படின்னு ரசூல்லா ப்ரூஃப் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, அனுப்புறாங்க. மாத்தல, ஆள் வந்து மாத்தல, மாறாக அதற்கு மிகவும் தகுதி வாய்ந்தவராகவே அவரும் இருந்தார், இவரும் இருக்கிறார். மேலும் அவர் எனக்கு மிகவும் விருப்பமானவராக இருந்தார். சையது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எனக்கு எவ்வளவு விருப்பம்னு உங்களுக்கு தெரியும். அதற்கு பின் இவர் எனக்கு மிகவும் விருப்பமானவராக இருக்கிறார். நான் இவரிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளுமாறு உங்களுக்கு உபதேசம் செய்கிறேன். இவர் உங்களில் சிறந்தவர்களில் ஒருவர் ஆவார். உங்கள நல்லவங்கள இவரும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா புகாரில 4250, 3730 புகாரிலேயே. அப்புறம் muslim ல பார்த்தீங்கன்னா 2426வது செய்தியாகவும் இந்த muslim ல வந்து இது இருக்கு. இதை சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எக்ஸாம் வச்சாங்க. சஹாபாக்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் வரல. நல்ல பெரிய சஹாபாக்கள் மட்டுமே தான் கட்டுப்படுறாங்களே தவிர புதுசா வந்தவங்க ஒரு அதிருப்தியிலே அப்படியே அது அந்த கூட்டம் வந்து போகுது. இது நானா சொல்ல, பின்னாடி அவங்களுடைய அந்த நடவடிக்கை அப்படி இருந்துச்சு. பின்னாடி வந்து எதெல்லாம் ரசூலுல்லாஹ் வந்து அறியாமை காலத்து கூப்பாடுன்னாங்களோ அதே அந்த கிளைகள், கோத்திரங்கள், அந்த பிரச்சனைகள் மறுபடியும் தலை தூக்கிச்சு. அது தப்பிச்சவர்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்த மிக மிக பிரம்மாண்டமான அதாவது அந்தஸ்து இருக்கக்கூடிய அந்த சஹாபாக்கள் தான் தப்பிச்சாங்க. அப்போ இந்த படை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை பிடிச்சு கூட்டிட்டு போறாங்க. இந்த படையோடைய முக்கியத்துவத்தை உணர்த்துறாங்க. கையை பிடிச்சு கூட்டிட்டு போய் அந்த ஊருடைய எல்லை வரைக்கும் கொண்டு போய் விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விடுறாங்க. இந்த படை அப்படி புறப்பட்டு அப்படி போகுது. இந்த படை போய், படை எப்பயுமே மெதுவாக தான் மூவ் ஆகும். சில கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் வரைக்கும் தான் இது டிராவல் பண்ணுது 3 நாள்ல. ஏன்னா படைங்கும் போது அத்தனை படை பட்டாளம் அதெல்லாம் வச்சுக்கிட்டு ரெடி ஆகிட்டு அது கிளம்பி போறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அப்போ முதல்ல தலைவர் போய் 8 கிலோமீட்டர் தாண்டி ஒரு இடத்துல முகாம் போட்டுறது. போட்டோடனே ஒவ்வொரு படையாக வந்து அந்த இடத்துல அசம்பிள் ஆகி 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 அந்த இடத்துல 3000 பேரும் அசம்பிள் ஆகுறாங்க. இதுக்கே எவ்வளோ டைம் ஆயிருது, 3 நாட்கள் வந்து இதுக்கே ஆயிருது. இந்த 3வது நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள்ங்கிற அந்த செய்தி வந்து அவங்களுக்கு கிடைக்குது. இந்த படை வந்து புறப்பட்டு போல. இது வரைக்குமான செய்திகள் இது இன்ஷா ALLAH அது போதும். அடுத்த கூடிய செய்தியை வந்து அடுத்தடுத்த பாகங்கள்ல இன்ஷா ALLAH நம்ம வந்து கொண்டு வருவோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Allah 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 Allah.